அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. Venus Vastu என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியோடு ஒரு சில முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் என்னுடைய வாஸ்து ஆலோசனை தேவை. உங்களுக்கு வாஸ்து வந்து ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னா எடுத்துக்கோங்க. வெகு விரைவில் மிக மிக முக்கியமான அரைத்த மாவே அரைக்காமல் ஒரு சின்ன சின்ன பதிவுகளை வந்து நான் கொடுக்கணும்னு பார்க்குறேன். நல்ல ஒரு மாற்றத்தோடு நம்ம வந்து சந்திப்போம். இன்று பார்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வீடுகள்லையுமே இந்த ஹால் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. ஹால் அப்படின்னா என்னென்னா, அதை வந்து நம்ம ஒவ்வொரு திசைக்கு ஏற்ற ஒவ்வொரு விஷயமாகவே நம்ம வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொடுக்குறேன். இப்போ உதாரணத்துக்கு வடக்கு பார்த்த மனையில் ஒரு ஹால் வந்து எப்படி இருக்கணும்? இப்போ வாசல் அப்படின்னா வடகிழக்கு வடக்கு கிழக்கு ஒட்டி வடக்கு சுவரில் கிழக்கு ஒட்டி தான் தலைவாசல் அமைக்கணும். நடுவுலையோ நீங்கள் வடமேற்கு வடக்குலையோ இதெல்லாம் அமைக்கக்கூடாது. உங்கள் வீடு 30 அடி இருக்குதுன்னா அந்த 10 அடிக்குள்ளே தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு 10, அதாவது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய சுவரில் அந்த 10 அடிக்குள்ளே நீங்கள் அந்த வாசல் அமைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. சில இடங்கள்ல நடுப்பகுதியில் அமைக்கலாம்னு சொல்கிறாங்க. அதை வந்து நான் வந்து எங்கேயும் ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை. நம்பர் 1. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த மனையில் ஹால் அமைக்கும்போது நீங்கள் வாசல் எங்கே இருக்கோ அது அந்த என்ட்ரன்ஸில் ஏறின உடனே அந்த ஹால் இருக்கிற மாதிரி அமைங்க. அதற்கு முன்னால் வந்து சின்ன சின்ன போர்ஷனை வந்து கட் பண்ணுறது, ஒரு ஸ்டடி ரூம் வைக்கிறேன், ஒரு சின்ன ஒரு போர்ஷனை வந்து வடக்கு பகுதியில் ஒரு வெயிட்டிங் ஹாலாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஹாலாக மறிக்கிறது வந்து வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு வடகிழக்கு மூலை ரூம்னு சொல்லுவாங்க, அதை வந்து வடகிழக்கு மூலையாக மாறிடும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வந்து தயவு செய்து வெயிட்டிங் ஹால், லிவிங் ஹால் இந்த சின்ன சின்ன அறைகள் அமைக்காதீங்க. ஒரு பெரிய ஹால் வடக்கில் உள்ளே ஏறின உடனே ஒரு பெரிய ஹால் போல் ஒரு அமைப்பை அமைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கிழக்கு மேற்காக அமைக்கணுமா? கிழக்கு மேற்காக அமைத்துக் கொள்ளலாம், தவறு கிடையாது. பட் என்னென்னா, நான் எப்போவுமே என்னோட வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன், வீட்டிற்குள்ளும் வந்து கிழக்கு அதிக காலி இடம் வச்சுக்கோங்க, மேற்கும் தெற்கும் நீங்கள் வெயிட் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். இது எந்த பதிவிலையும் எந்த வாஸ்து நிபுணரும் சொன்னதே கிடையாது. இது வந்து என்னுடைய வீடியோக்கள் நல்ல, அதாவது ரெகுலராக என்னுடைய வீடியோஸ் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். அப்போது நீங்கள் வந்து தெற்கும் வடக்குமாக ஹால் வச்சுக்கலாம், தவறு கிடையாது. கிழக்கும் மேற்குமாக வைக்கிறீங்களா வச்சுக்கோங்க. இப்போ சில பேர் வந்து வடமேற்கில் வந்து ஹால் அமைச்சா மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் நிச்சயமாக அடுத்த வீடியோவில் முடிஞ்ச அளவு சொல்கிறேன். அதனால் நீங்கள் வடக்கு பார்த்த மனையில் ஹால் அப்படிங்கிறது வந்து உதாரணத்துக்கு உங்கள் வீடு 30 அடி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 15 அடி வரைக்கும் அந்த ஹால் வந்து ஒரு லென்த்தாக அமைக்கிறது தான் நல்லது. அந்த ஹால் அப்படிங்கிறது ரொம்ப பெரிதாக இருக்கணும். கிழக்கு வடக்கு அப்படிங்கிறது அதிக ஒரு காலியிடம் கொண்ட ஒரு அமைப்பாக நீங்கள் மாற்றிக்கிறது தான் நல்லது. சார் நீங்கள் வந்து நான் வந்து ஹாலை வந்து தென்கிழக்கில் கொண்டு போய் வைப்பேன் சார். ஹாலை வந்து நடுப்பகுதியில் சில பேர் வச்சுருப்பாங்க, பார்த்தா தெரியும். லிவிங் ஹால்னு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு போர்ஷன் வடகிழக்கில் கட் பண்ணிவிட்டு உள்ளே ஏறி திரும்பின உடனே ஒரு பெரிய ஹால் இருக்கும், நடுப்பகுதியில் ஹால் அமைச்சிருப்பாங்க. இது வந்து வேண்டாம், அது ஹாலாக தான் அமைக்கணும், வேறு வழி கிடையாது. அது ஹால்னு சொல்லாமல் நிறைய இடங்கள்ல இப்போ வந்து லிவிங் ஹாலுங்காங்க, வெயிட்டிங் ஹாலுங்கிறாங்க, நிறைய போர்ஷன் இருக்குது. இப்போ அந்த மைய பகுதியில் வந்து நிறைய இடங்கள்ல எதுவுமே அமைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒன்று நிச்சயமான உண்மை. நான் சொல்வது போல் நீங்கள் வந்து அந்த தெற்கும் வடக்குமாக மூன்றாக பிரித்தாலும் சரி, ஒன்பதாக பிரித்தாலும் சரி, இந்த கிழக்கு போர்ஷனை நீங்கள் ரெண்டு போர்ஷனையும் வந்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் எரேஸ் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுடைய ஹாலினுடைய அந்த வித்தியாசம். இதுதான் நான் எப்போதுமே டிராயிங் பண்ணக்கூடிய விதம். உங்களுக்கு வாஸ்து டிராயிங் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் 3 திசை பார்த்த வீடுகளுக்கும் நம்ம அந்த ஹாலை வந்து தெளிவாக கொடுத்துடலாம்னு பார்க்குறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.